இருக்கின்ற எத்தனை தமிழ் எல்லாம் வகித்து அதற்கெல்லாம் அறிஞர் என்று அவர்களே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ராதா சொல்லுவார் நாங்கள் எல்லாம் பேரறிஞர் என்று அறிஞர் என்று அவர்களே அவர்களுக்கு பட்டம் நான் கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு இருக்கின்ற எத்தனை எல்லாம் வகித்து அதற்கெல்லாம் அறிஞர் என்று அவர்களே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நடிகர்கள் எம் ஆர் ராணா சொல்லுவார் நாங்கள் எல்லாம் கூட்டாடி நீங்க சொல்றீங்க ஆசிரியர் பாலமரளிவர் அவர்கள் இவர் தமிழ் திரைப்படங்களின் கதை கதை வசன கற்காகவும் இணை இயக்குநராகவும் பணியாற்றி வருகிறார் அண்மையில் வெளியான அண்மையில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் விடுதலை திரைப்படத்தின் தோழர் தமிழரசன் பற்றிய தரவுகளை திரட்டி தந்தவர் இவர்தான் மக்கள் தொலைக்காட்சியில் சந்தன சந்தன வீரப்பனின் வாழ்க்கை வரலாறு ஆட்டோ சங்கரின் மரண வாக்கு மூலம் படைத்தவர் வீரப்பன் பெயரால் மனித வேட்டை இந்தியாவின் ஆயுத புரட்சி புலிக்கொடி வேந்தர் இறை மாட்சி கொய்யாய் கணவாய் கணாக்காலம் என்ன தேசமோ உள்ளிட்ட நூல்களின் ஆசிரியர் நூல் தொகுப்பாசிரியர் தமிழ் திரு பாலமுருகிவர்மன் அவர்களை ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் எதுவரை எம் மூச்சு ஏறுகிறதோ எதுவரை எம் உடல் எம் மண் போயுமோ அதுவரை மொழி பற்று அடங்கா அடங்கா பற்று பணியாது தனியாது அடையாமல் விடாது விடுதலை அரங்கிலே அமர்ந்திருக்கிற ஆண்டோர் பொதுமக்கள் தமிழ் தேசிய இணை எழுச்சி அரசியலை தமிழ்நாட்டிற்கு வெகுமக்கள் அரசியல் களத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற பெரும் படைக்கு தலைவர் தளபதி எங்கள் அண்ணன் தமிழ் தேசியத்தின் முன்னேர் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகம் திட்டமிட்டு மறைத்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அறிஞர்களில் மிக முக்கியமான பேரறிஞராக திகழ்கின்ற எங்களுடைய ஐயா தக்கார் மாசோ விட்டர் அவர்களுக்கும் எமது தாய் தமிழ் உறவுகள் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனது உறவுகள் அனைவருக்கும் எனது பொறிவான வணக்கம் ஏற்புரை இந்த நிகழ்வுக்கான ஏற்புரை என்று ஒன்று இல்லை ஏனென்றால் நான் ஏற்கனவே தமிழன் என்ற கடமையை ஏற்றிருக்கிறேன் நான் நாம் தமிழர் என்ற கடமையை ஏற்றிருக்கிறேன் எனவே இந்த நிகழ்வு என்று ஒரு ஏற்புறையை தனியாக நிகழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் இந்த நூல் ஏன் எழுத வேண்டும் ஏன் இந்த தமிழ் தேசியத்தை பற்றிய ஒரு பதிவை செய்ய வேண்டும் என்பதற்கான கட்டாயம் உருவானது என்பது அது நாம் தமிழர் ஏன் தமிழ் தேசியம் ஏன் தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்ற நூல் ஏன் இது மூன்றும் ஒன்றுதான் இங்கே என்பது தமிழ் தேசிய இனத்திற்கான குரலாக நீண்ட நெடுஞ்சாலமாக வரலாற்றிலும் இலக்கியத்திலும் ஒழித்துக் கொண்டிருக்கின்றரும் என்கிற திருவள்ளுவரின் ஏற்புரை உனது நாடு யாதனில் கேட்டால் உனது நாடு யாதனில் தமிழ்நாடு என்றல் என்று சொன்ன இளம்பூரார் அவர்களின் ஏற்புரை எமது அண்ணன் தமிழ் தேசிய வழிகாட்டி தோழர் தமிழரசன் அவர்களின் ஏற்புறையாகத்தான் இந்த தமிழ் தேசிய இணைய நீண்ட நெடுங்காலமாக வெகுமக்கள் அரசியல் களத்தில் கொண்டு சேர்க்கப்படவே இல்லை நம்பி மனிதத்தில் உள்ளிட்டவர்கள் இங்கே குறிப்பிட்டது போல தமிழ் தேசியம் என்றாலே ஏதோ தீண்டத்தகாதது போல அது ஏற்க முடியாத ஒன்று போல சாத்தியம் இல்லாதது போல திட்டமிட்டு பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் அதற்கு ஒரே ஒரு சான்றை இங்கே உங்கள் முன்னே வைத்துவிட்டு அண்ணனுக்கு வழிவிடுவதற்காக நான் உங்களிடம் அனுமதி கோருகிறேன் பேரறிஞர் என்று அறிஞர் என்று இங்கு யாரெல்லாமோ அவர்களே அவர்களுக்கு பட்டம் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நான் பார்க்க பல்வேறு இருக்கின்ற எத்தனை எல்லாம் வகுத்து அதற்கெல்லாம் அறிஞர் என்று அவர்களே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நடிகை எம் சொல்லுவார்

தனிநாடு கேட்ட காரணத்திற்காக காவல்துறையினரால் கல்லால் அடித்துக் கொள்ளப்பட்டு மக்களே கல்லால் அடித்துக் கொண்டார்கள் என்று ஒரு பொய்யான வரலாற்றை எழுதினாரே அந்த மாபெரும் அறிஞர் தமிழ் தேசிய பெருந்தலைவன் பேரறிஞர் கொடுத்துருக்கிறார் பதிப்பாளர் கூட அண்ணா இங்கே அறிஞர் பேரறிஞர் என்றெல்லாம் போட வேண்டுமா என்று மதிப்பாளரோடு இல்லை இதை நாம் தான் சொல்ல வேண்டும் இதே கருத்தை அப்போதும் சொன்னேன் யாரெல்லாமோ அவர்களை பேரறிவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களே ஆள் வைத்து பட்டம் வைத்துக் கொண்டார்கள் ஆனால் தமிழினத்திற்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதையும் மதிப்பும் தலைவர்கள் எல்லாரும் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள் விடுதலை திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும் ஒரு உரையாடல் வரும் நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவர் நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவர் ஆனால் உன்னை இந்த மக்கள் கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லும் ஆனால் அவர் திரும்ப அந்த புலவர் நடிகர் சொல்லுவார் இல்லை மக்கள் உறுதியாக நம் பின்னால் திரல்வார்கள் மக்கள் மக்களுக்கான தலைவர்கள் கண்டடைவார்கள் என்பதற்கான மாற்றம் உருவாக அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழ் தேசியம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தமிழ் தேசியம் இன்றைக்கு அந்த விடுதலையை நோக்கி நகர்வை செய்து கொண்டிருக்கிறது அண்ணன் தமிழரசன் அவர்கள் மிக சுருக்கமாக அவருடைய கட்டுரையிலிருந்து அந்த இரண்டு வரிகளை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன் தமிழ் சமூகத்தின் உயிராக இருந்த பெரும்பான்மை மக்களே மொழி பண்பாடை ஏனெனில் தமிழ் மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டி தமிழ் மக்களை ஆதிக்கம் செய்து வந்த நிலப்பிரபத்துவ அரசர்களும் அவர்தம் பரிவாரங்களும் தான் வட இந்திய நிலப்பிரபத்துவ கும்பலுடனும் மத குறுக்களுடன் இணைந்து கொண்டு சமஸ்கிருத மொழியை மத கலாச்சாரத்தை பயன்படுத்தி வந்தனர் தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க தமிழ் பேசும் மக்கள் எப்பொழுதும் போராடி வந்துள்ளனர் தமிழ் நிலப்பரப்பு அரசுகள் சிதைந்து நிலை காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியா முழுமையும் அடிமைப்படுத்தினார்கள் அதே போல தமிழகத்தையும் அடிமைப்படுத்தினார்கள் தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் நிலப்பரப்புகளும் தமிழ் நிலப்பரப்புகள் என்று சொல்பவர்கள் யார் என்றால் விஜயநகர வாரிசுகள் தமிழ் நிலப்பரப்புகளும் தரகு வியாபாரிகளும் தரகு முதலாளிகளும் ஆங்கிலேயர்களோடு கூடு குழா தான் இருந்தனர் தமிழ் மக்களை சுரண்வதற்காக அவர்களோடு கூட்டு சேர்ந்து நின்றனர் பகதூர் போன்ற பட்டங்களை பெற்றுக்கொண்டு ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்து இவர்கள் தலைமையில் தான் ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்த அவர்களுடைய தலைமையில் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னால் மூத்த தலைவர்கள் எல்லாம் சொல்வார்கள் நாங்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கினோம் என்று அந்த சங்கத்தில் இருந்தவர்கள் யாரெல்லாம் என்று நீங்கள் வரலாற்றை பாருங்கள் இவர்கள் ஆங்கிலேயர்களோடு கூடி குழம்பு கொண்டு மக்களை காட்டி கொடுத்துக் கொண்டு அவர்கள் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்றும் நீதி கட்சி என்றும் தங்களை தாங்களே அழைத்துக் கொண்டு தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு எதிராக நினைக்கிற எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பூங்காவிலே திமுக தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் பெரியார் அவர்களோடும் அண்ணா அவர்களோடும் இணைந்து பயணித்த மாபெரும் மொழி அறிஞர் அண்ணன் ஒரு அந் மாபெரும் ஆவணத்தை பதிவு செய்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு திருவாரூர் மாநாட்டிலே அவர் பெரியார் அவர்களிடமும் அண்ணா அவர்களிடமும் வைத்து ஒரு கோரிக்கை வைத்துவிட்டு அந்த மாநாட்டு தீர்மானத்தை அவர் எழுதியிருக்கிறார் இன ஆக்க பணியை திருவள்ளுவர் பெருந்தகையார் அறிவுறுத்தும் நல்லாண்மை தமிழர் இன ஆக்க திருப்பணியை பல்லாண்டுகளாக எண்ணி எண்ணி முடிவுக்கு வந்த யான் இன்றல்ல நேற்றல்ல கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலேயே தமிழர்கள் குடி தமிழர் குடியியல் கணக்கை திருத்த முயன்று அவ்வாண்டில் திருவாரூரில் திரு ஈவேரா பெரியார் தலைமையில் நடந்த தென்னிந்திய நல உரிமை பேரவை மாநாட்டிற்கு ஒரு தீர்மானத்தை செலுத்தினேன் அதன் சொல் பின்வருமாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் நடைபெறும் இந்திய குடியியல் கணக்கெடுப்பில் சென்சஸ் என்று சொல்வார்கள் தென்னகத்தில் வாழும் தமிழ் மக்கள் தெலுங்கர் கன்னட